Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நியாயாதிபதிகள் புஸ்தகம் முதல் அதிகாரம் 2வது வசனம். அதற்கு கர்த்தர், யூதா எழுந்து புறப்பட கடவன், இதோ அந்த தேசத்தை அவன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். ஏன் இந்த சம்பவம் நடக்கிறது? யோசுவா மரித்த பின் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு மரணம் நடந்துவிட்டால் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி வயசானவங்களை பார்த்தா நிறைய பேருக்கு கஷ்டமாக இருந்தாலும் வயசானவங்களால் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இருக்குதுன்றது நிறைய பேருக்கு தெரியல. எனக்கு பிரியமானவர்களே, அந்த யோசுவா மரித்த பின்பு யார் நம்மை நடத்துவார்கள், யார் நம்மை காப்பாற்றுவார்கள், யார் நமக்கு உதவியாக இருப்பார்கள் என்ற ஒரு அச்சம் எல்லாருக்குள்ளும் இருந்தது. இன்று கூட நிறைய குடும்பத்தில் அரசியல் கட்சிகளில் யார் அப்படின்றத ஏக்கத்தோடு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. பாருங்கள், கர்த்தர் சொல்கிறாரு, யூதா எழுந்து புறப்பட கடவன். ஏன்? யூதா என்றால் துதி என்ற அர்த்தம். காலையில் எழுந்தவுடனே நம்ம துதிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த நாள் நமக்கு நல்லதாக அமையணும் என்பதற்காக எழுந்த உடனே ஸ்தோத்திரம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி நம்முடைய ஆவி ஆத்மா சரி தன்னுடைய அன்புக்குள் ஒப்பு கொடுத்து பாடி மகிழும்போது அந்த நாளில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். நிறைய பேர் தன்னை ஒப்பு கொடுக்காமல் பாடுவாங்க. ஒப்பு கொடுத்து பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிச்சயமாக ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்ள முடியும். அந்த யூதா அந்த டெடிகேட் பர்சனாக இருந்தாங்க. யூதா வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்த்தர் என்ன விரும்புகிறாரோ அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராக இருந்தாங்க. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஆண்டவர் அற்புதமான ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில் அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், உங்கள் உள்ளத்துலேயும் ஒரு யூதா இருக்கிறது, உங்கள் உள்ளத்துலேயும் துதியின் அபிஷேகம் இருக்கிறது. யாரெல்லாம் துதிக்க பிறந்திருக்கிறீர்களோ நீங்கள் ஆள பிறந்திருக்கிறீர்கள். நீங்கள் துதிக்க பிறந்தது உண்மை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆள பிறந்தது உண்மைதான். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். ஆல்ரெடி உங்கள் உள்ளத்தில் அந்த துதியின் அபிஷேகம் இருக்கிறது. உங்களால் உங்கள் குடும்பத்தை நடத்த முடியும். துதிக்கிற நீங்கள் உங்கள் குடும்பத்தை நடத்த முடியும். துதித்தலும் சபித்தலும் ஒரே ஊற்றுக்கு பிறக்காது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. சபித்த வாயிலிருந்து தான் அநேக நன்மைகள் கெட்டு இருக்கிறது. நாம் எத்தனையோ விஷயங்களை சபித்திருக்கிறோம். இன்றைக்கி மனம் மாறி துதிக்க ஆரம்பிப்போம். நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக துதிப்போம். நம்முடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கிறதுக்காக துதிப்போம். நம்முடைய சபை நல்லா இருப்பதுக்காக துதிப்போம். நம்முடைய ஊர் நல்லா இருக்கிறதுக்காக நாம் துதிப்போம். நம்முடைய நாடு நல்லா இருக்குன்னு நம்ம துதிக்கணும். நாம் பரலோகம் சேர வேண்டும் இந்த பூமியில் நாம் துதிக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் உங்களை பார்த்து நான் சொல்லிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால.
அந்த துதிக்கிறவங்களுடைய கையில் கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். யோசுவா அந்த இடத்துல ஒரு பெரிய அதிபதியாக இருக்கும்போது எல்லோரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருந்த நேரத்தில் யூதா தான் பேசுகிறார். நான் பார்த்து கொள்கிறேன், உதவி செய்யுங்கள் என்று சொல்லி யாக்கோபிட்ட தயவு கேட்கிறார். யாக்கோபிட்ட யூதா பேசின உடனே யாக்கோபு அனுப்பி வைக்கிறார். அங்கே பிரிந்த குடும்பம் இணைகிறது. யூதாவில் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. அந்த யோசுவாவை கொலை செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணும்போது அந்த இடத்துல யூதா கடந்து வந்து அதில் ஒரு காப்பாற்றி அற்புதம் செய்கிறார். யூதாட்ட தயவு உண்டாகிறது. நம்முடைய உள்ளத்தில் துதியின் அபிஷேகம் இருந்துச்சு அப்படின்னா பிரிந்த குடும்பம் இணையும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் யாரையாவது காப்பாற்றுவதற்கு உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல சொல்லுகிறார், ஒரு பெரிய சேனையை, ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு துதியின் அபிஷேகம் பெற்றவர்கள் தான் முடியும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஸ்டடீஸில் உங்களுக்கு பயம் இருக்கா? ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம் தெரியல அப்படின்னு சொல்லி பயம் இருக்கா? துதிக்க ஆரம்பித்து பாருங்களேன், துதிச்சு பாருங்களேன், அந்த பயமெல்லாம் நீங்கிடும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஆசுதமாக இருப்பீங்க. உங்களுக்கு தெரிந்த பாடலை பாடுங்க, ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அந்த அன்பு பிரசனம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நிறைய ஆசீர்வாதத்தை நான் பார்த்துருக்கிறேன். அதுக்காக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன். யார் துதிக்கிறவர்களாக இருக்கிறார்களோ அவங்க கையில் தான் சகல காரியங்களையும் கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். வெற்றி பார்க்க முடியும், ஜெயம் உண்டு. துதிக்கிறவர்களிடத்தில் ஜெயம் உண்டு, துதிக்கிறவர்களுக்கு வெற்றி உண்டு, துதிக்கிறவர்களுக்கு தோல்வி இல்லை. துதிக்கிறவர்களுக்கு அற்புதம் நடக்கும், துதிக்கிறவர்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படும், துதிக்கிறவர்கள் அவருடைய கண்கள் மாறும், துதிக்கிறவர்களுக்கு அவருடைய ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். நீங்கள் துதிச்சு பாருங்கள். அன்பு தகப்பனே, உடைய நாமத்தை நிமித்தமாக துதிக்கிறதுக்காக யாரெல்லாம் இந்த நாள் தன்னை ஒப்புக் கொடுக்கிறார்களோ அந்த துதியின் அபிஷேகம் கடந்து வரட்டும். நீர் அற்புதம் செய்யும். நீர் சொல்லுகிறீர், யூதா எழுந்து புறப்படுவார், இது அந்த தேசத்தை அவன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லிருக்கீங்களே. இயேசுவின் நாமத்தினால துதிக்கிறவர்களோட ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை கொடுக்கப்படுறதுக்கே ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய ஸ்டடீஸில் அற்புதங்கள் நடக்கப்படுறதுக்கே ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தை கொடுக்கப்படுறதுக்கே ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுடைய பேங்க் பேலன்ஸ் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கே ஸ்தோத்திரம். நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்க, இடம் வாங்க, ஆசீர்வாதமாக இருக்க, கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ கர்த்தர் அனுகிரகப்படுறதுக்கே ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.